வணக்கம். நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கு இல்லையா? அதுக்கு முடிவே இல்லையான்னு கூட தோணும். ஆனா அந்த போராட்டங்களெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு. ஒரு பழமையான ஆனா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பார்வை. அதைத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். இது ஒரு சின்ன உரைதான், ஆனா அதுக்குள்ள வாழ்க்கையோட ஒரு பெரிய ரகசியமே அடங்கியிருக்கு. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். அப்படியே பாருங்க, முதல் வரியே எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கு. வாழ்க்கையில பிரச்சனைகளுக்கு முடிவே இல்ல. இது கேட்ட உடனே நம்ம மனசுல ஆமாதானே, இது நூத்துக்கு நூறு உண்மைன்னு தோணுது இல்லையா? நம்ம எல்லாருமே இதை உணர்ந்திருப்போம். சரி, இந்த ஒரு வரிய வச்சுதான் நம்மளோட இந்த முழு அலசலும் ஆரம்பிக்க போகுது. சரி, வாங்க மொத பகுதிக்குள்ள போகலாம். அதாவது இந்த முடிவே இல்லாத பிரச்சனைகள்னு சொல்றோமே, அதை நம்மள எப்படியெல்லாம் பாதிக்குதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுல ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இந்த உரை நம்ம வாழ்க்கை பிரச்சனைகளை ரெண்டா பிரிக்குது. ஒன்னு, நமக்குள்ளேயே நடக்கிற போராட்டங்கள், இதை நம்மால தவிர்க்கவே முடியாது. இன்னொன்னு, வெளியில இருந்து நம்மள இழுக்கிற கவர்ச்சிகள், அதாவது சோதனைகள்னு சொல்லலாம். சோ ஒன்னு உள்ளிருந்து வருது, இன்னொன்னு வெளியில இருந்து தாக்குது. ஓகே, இப்ப இந்த பிரச்சனைகள்லயும் சோதனைகள்லயும் ஒருத்தர் மாட்டிக்கிட்டா என்ன ஆகும், அதோட விளைவுகள் எப்படி இருக்கும், அதுதான் இப்ப பார்க்க போறோம். இதுதான் இந்த கதையோட ஒரு முக்கியமான திருப்புமுனையே. கேட்கவே கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு இல்லையா? ஒரு மனிதன் வாழ்க்கையின் எல்லா படுகுழிகளிலும் சிக்கிக் கொள்கிறான். அந்த சிக்கிக் கொள்கிறான் அப்படிங்கிற வார்த்தையிலே எவ்ளோ ஒரு வலி இருக்கு பாருங்களேன். ஒரு சிலந்தி வலையில மாட்டின மாதிரி வெளியே வர முடியாம தவிக்கிற ஒரு நிலை.
சரி, அந்த படுகுழிக்குள்ள விழுற பயணம் இப்படி இருக்கும்னு பாருங்க. இதுக்கு நாலு படிகளை அந்த உரை ரொம்ப அழகா சொல்லுது. முதல்ல கடன்கள்ல சிக்கிறது, அடுத்து குடும்பத்தையே புறக்கணிக்கிறது, இதனால எதிரிகள் உருவாகுறாங்க, கடைசியா முடிவே இல்லாத பாவங்கள்ல போய் மூழ்கிடுறது. பாத்தீங்களா, இது ஒன்னோட ஒண்ணு இணைஞ்ச ஒரு சங்கிலி மாதிரி நம்மள இன்னும் ஆழமா கீழே இழுத்துக்கிட்டே போகும்.
இவ்ளோ பிரச்சனைகளை பத்தி பேசிட்டோம். ஐயையோ, வெறும் பிரச்சனைகள் மட்டும்தானா வாழ்க்கைன்னு தோணுதா? சரி, இதுக்கு ஒரு தீர்வே கிடையாதா? கண்டிப்பா இருக்கு. அந்த அதிசய தீர்வு என்னன்னு தேட ஆரம்பிக்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி முதல்ல இந்த வார்த்தைய புரிஞ்சுக்கலாம். சஞ்சீவினி. நம்ம புராணங்கள்ல எல்லாம் கேட்டிருப்போம் இல்லையா? எல்லா விதமான கஷ்டங்களையும் நோய்களையும் தீர்க்கிற ஒரே ஒரு மருந்து. இப்போ நம்மளோட வாழ்க்கை பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் அப்படி ஒரு சஞ்சீவினி இருக்குன்னு இந்த உரை சொல்லுது. அது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கெஸ் பண்ணுங்க பாப்போம். இதோ அந்த சஞ்சீவினி வேற எதுவும் இல்ல, ஆன்மீகம். ஆமாங்க, இந்த உரைய ரொம்ப தெளிவா சொல்லுது. வாழ்க்கையோட எல்லா விதமான சிக்கல்களுக்கும் தீமைகளுக்கும் ஒரே தீர்வு ஆன்மீகம்தான். நாம ஒரு புது வழியை தேர்ந்தெடுத்துட்டா போதும், எல்லா பிரச்சனைகள்ல இருந்தும் வெளியே வந்துடலாம்னு சொல்லுது. சரி, இப்போ நாம இந்த பகுதியோட ஒரு முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். தீர்வு வந்து ஆன்மீகம்னு சொல்லியாச்சு. ஆனா அது எப்படி ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும், அந்த சக்தி என்ன, அத பத்தி தான் இப்ப ஆழமா பார்க்க போறோம்.
நம்ம இவ்ளோ நேரம் பேசிட்டு இருக்கிற இந்த ஆழமான கருத்து எங்கிருந்து வருதுன்னு தெரிஞ்சுக்க வேண்டாமா? இது ஸ்ரீமத் சுவாமி சித்பாவனந்தர் அவர்களுடைய டெய்லி டிவைன் டைஜஸ்ட் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இதுதான் இந்த ஞானத்தோட மூலம். இதிலிருந்து ஒரு மிக முக்கியமான மேற்கோளை இப்ப பார்க்கலாம்.
இத கொஞ்சம் கவனமா கேளுங்க. எவ்வளவு பெரிய பாவியாக இருந்தாலும் சரி, அவன் அசைக்க முடியாத பக்தியோட இறைவனை வணங்க ஆரம்பிச்சிட்டா அவன் ஒரு சான்றோனாகவே மதிக்கணும். ஏன்னா அவன் ஒரு சரியான தீர்மானத்தை எடுத்துட்டான். பகவத்கீதையோட இந்த வார்த்தைகள்ல எவ்வளோ பெரிய நம்பிக்கை இருக்கு பாருங்க. இதுதான் நம்ம பேசிட்டு இருக்கிற விஷயத்தோட மையப்புள்ளியே.
அந்த மேற்கோள்ல கடைசி வரி ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அவன் சரியாக தீர்மானித்து விட்டான். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு சாதாரண மனுஷன் எப்படி திடீர்னு ஒரு சான்றோனாக மாற முடியுது? வாங்க, அதை இன்னும் கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
இங்கேதான் அசல் விஷயமே இருக்கு. சரியாக தீர்மானித்தல்னா என்ன? அது நம்ம செயல்களை மாத்திக்கிறது மட்டும் கிடையாது. அது நம்ம மனசுக்குள்ள எடுக்கிற ஒரு உறுதியான முடிவு. போதும், இனிமே நான் இந்த புது வழியில தான் போகப் போறேன் அப்படிங்கிற ஒரு முழுமையான அர்ப்பணிப்பு. நம்மளோட நோக்கம் எப்போ மாறுதோ நம்ம செயல்களும் தானா மாறிடும். அந்த ஒரு தீர்மானம், அந்த ஒரு முடிவு தான் ஒரு மனுஷனை முழுசா மாத்தி அவன ஒரு சான்றோன் ஆக்குது. நினைச்சு பாருங்க, எவ்வளவு சக்தி வாய்ந்த ஒரு கருத்து இது.
அப்ப சுருக்கமா சொல்லப்போனா, உண்மையான மாற்றங்கிறது வெளியிருந்து வர்றதில்ல, அது நமக்குள்ளிருந்து தான் ஆரம்பிக்குது, ஒரு உறுதியான தீர்மானத்திலிருந்து தான் ஆரம்பிக்குது. சரி, இந்த பகுதியோட இறுதியில உங்ககிட்ட ஒரு கேள்வியோட நான் விடைபெறுகிறேன். உங்க வாழ்க்கையில சரியாக தீர்மானித்தல் அப்படிங்கிறதுக்கு என்ன அர்த்தம்? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.